மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சுப்பிரமணிய தத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடம்புக்குள்ள சில இடங்கள்ல அந்த சுப்பிரமணியனுடைய தத்துவம். அப்ப சுப்பிரமணியம்னா என்னன்னா, சுப்புனா என்னன்னா உண்மைன்னு அர்த்தம். அப்ப நம்ம உடம்புக்குள்ள தூய அறிவு எங்கெல்லாம் வேலை பார்க்குது, அந்த வேலை பார்க்கக்கூடிய தன்மை என்னவா இருக்குன்னா முருகனாக இருக்கு. கேரக்டரைசேஷன் பண்றாங்க, உங்களுக்கு ஒரு மினியேச்சர் பண்ணி புரிய வைக்கிறாங்கன்னா, முருகன் என்பது ஒரு தத்துவம், அவர் ஆள் கிடையாது. மாயைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? நம்ம மாயை வந்து நல்ல மாயை, சுத்த மாயை, அசுத்த மாயை இருக்கு. இந்த சுத்த மாயை மேலேயும் அசுத்த மாயை கீழே இருக்கு. அதை மயில் எனப்படக்கூடிய ஒருவனுடைய வாயில மாட்டிருக்கு. அதனாலதான் முருகனுடைய கோயிலுக்கு முன்னால என்ன இருக்கும்?
மயில் இருக்கும்.
மயில் வாயில என்ன இருக்கும்? அந்த டயத்துல வந்து கந்த கோட்டத்துக்கு அடிக்கடி போறார் vallalar. கந்த கோட்டத்துல போய் தெய்வமணி மாலை அப்படின்னு சொல்லி பாடல்களும் முருகனை பத்தி நிறைய பாடல்களும் எழுதி தள்ளுறாரு. நிதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும்ன்ற மாதிரியும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார். இதெல்லாமே தெய்வமணி மாலையில வர ஒன்பது வயசுல எழுதுறாரு. அப்புறமா வந்து மாயை எழுதுறாரு. மாயையை பத்தி எழுதுறாரு. தெய்வமணி மாலையில மாயையை பத்தி எதுக்கு எழுதணும்? அவர் காவடியை பத்தி எழுதிருக்கணும். அவங்களுக்கு ஆள் இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும். இறைவனுக்கு எதுக்கு காலுன்னு vallalar கேட்கிறார். சைவம் மற்றும் வைணவங்களில் நான் வைத்திருந்த லட்சியத்தை யாரிடம் கேட்டாலும் சொல்லுவார்கள், யாரிடமும் கேட்க வேண்டாம். எனது இத்தனை ஆண்டுகளாக எழுந்த ஐந்து திருமுறைகளை எடுத்து வந்து இதுவரை வந்த பன்னிரண்டு திருமுறைகளும் நான்கு வேதங்களையும் முன்னால் வைத்தால் எனது மறைகள் மேலே நிற்கும். அந்த அளவுக்கு நான் சைவத்திலும் வைணவத்திலும் லட்சியம் வைத்திருந்தேன்.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், பொதுவாக நம்ம vallalar பத்தின நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். vallalar வந்து தன் முழு முதற் கடவுளா வணங்கின ஒருத்தர் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்முடைய முருகப்பெருமான். எந்த இடத்துல வள்ளலாருக்கு முருகர் அறிமுகமானாரு, அவருடைய கடைசி காலம் வரை முருகர் அவர் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தார்?
அவர் ஆரம்பத்தில் அதான் வந்துங்க, முருகர் அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதுல ஆரம்பிச்சிருவோம்.
<laughs>
ஓகேங்களா? முருகன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுலேருந்து ஆரம்பிக்கிறதா அவர் வந்து ஒரு ஒரு சின்ன பாலனாக, ஒரு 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 இளைஞனாக, ஒரு ஒரு கையில் ஒரு வேல் வச்சுக்கிட்டு, இந்த பக்கம் தண்டத்தை வச்சுக்கிட்டு, எப்பயும் போல் அந்த பழைய ட்ரெஸ் ட்ரெஸ் கோடிங்கில் இந்த கிரீடெல்லாம் வச்சுக்கிட்டு, மீசையெல்லாம் இல்லாமல் லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு, இப்படி தான் நினைக்கிறோம். இப்படி இல்லைங்க. நான் ஏன்னா ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை ஓப்பனாக பேசினா தான் அதில் டீட்டெயில் தெரியும்.
ஆஹ் நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி வர்றது அவர்தான். கண்டிப்பா.
அது மாதிரி vallalar எங்கேயுமே அவர் சொல்லலை.
அவர் அப்படி நினைக்கவும் இல்லை.
இல்ல.
அப்போ முருக தத்துவம் அப்படின்றத சொல்கிறார். முருக தத்துவம் சுப்பிரமணிய தத்துவம்னு சொல்கிறார். அப்போ சுப்பிரமணிய தத்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடம்புக்குள்ள சில இடங்கள்ல அந்த சுப்பிரமணியனுடைய தத்துவம். அப்போ சுப்பிரமணியம்னா என்னன்னா, சுப்புனா என்னன்னா உண்மைன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ மணி அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம், உண்மை அறிவு அப்படின்னு அர்த்தம். அப் தூய அறிவு.
மெய்யறிவு. ஆ.
அப்போ நம்ம உடம்புக்குள்ள தூய அறிவு எங்கெல்லாம் வேலை பார்க்குது, அந்த வேலை பார்க்கக்கூடிய தன்மை என்னவா இருக்குன்னா முருகனாக இருக்குது. அந்த முருகனை அறிமுகம் செய்வது அல்லது அனுபவப்படுவது தான் முருக காட்சின்னு சொல்கிறாங்க. அந்த முருக காட்சி அவருக்கு ஒரு ஒம்பது வயசில் ஏழு கிணறு பகுதியில் அந்த அவருடைய வீடுல கிடைக்குது. அது கண்ணாடி தவம்னு சொல்லுவாங்க. கண்ணாடி தவங்கிறது இயற்கையாக நிறைய பேருக்கு அந்த சாதனத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த கண்ணாடி தவம் செய்யும் பொழுது அந்த காட்சி தெரியுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆரம்ப காலத்தில் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே போகிறவங்களுக்கு இது வந்து ஆரம்ப காட்சிகள். இது வந்து முருக அவங்க சொல்கிறத பார்த்துட்டு இவங்களும் அந்த பூனையை ப பு புளியை பார்த்து பூனை சூடு போட்டு விட்டுமா எனக்கு முருகன் தெரியுறாருன்னு சொல்லி கேட்டால் கூப்பிட்டு கேட்டோம்னு என்ன தெரியாருன்னா ஆள் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வீட்டு ஈட்டி வெளில எடுத்துகிட்டு வந்தார். அது இல்லைங்க, அந்த காட்சியில் உங்களுடைய கற்பனை காட்சிகள் வரக்கூடிய முருகன் கிடையாது. இது வந்து உள்ள அனுபவங்களாக சில அனுபவங்கள், அறிவு அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அறிவு அனுபவங்களை தான் முருகன் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த அறிவு அனுபவத்தை தான் முருகன் பாடுறாங்க. ஓகேங்களா? இதை வந்து வெளிப்படுத்துவதற்காக ஒரு சிம்பாலிசம். ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் புரியாட்டினா என்ன செய்வோம்னா அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து சொல்லுவோம். அப்போ அதுக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து சொல்லுவோம். சரிங்களா? அந்த கேரக்டர் கொடுக்கும்போது அவர் என்ன ஒரு ஒர்க் பண்ணுறாரு. அப்போ அப்போ ஒரு ஒரு எலக்ட்ரானிக் படிக்கிறோம். எலக்ட்ரானிக்கில் ஆர்எஃப் அப்படின்னு ஒன்று இருக்குது, ரேடியோ ஃப்ரீக்குவன்சின்னு இருக்குது. ரேடியோ ஃப்ரீக்குவன்சின்னு உங்களுக்கு சொல்லி எப்படி புரிய வைக்கிறது? அப்போ ரேடியோ ஃப்ரீக்குவன்சின்னு ஒரு ஆள் வரைஞ்சு ஆர்எஃப்னு அந்த இடத்துல படம் போட்டு அவருக்கு பின்னால் தோ போர்வையெல்லாம் தொங்க விட்டு இப்படி பறக்கிற மாதிரி வச்சாருன்னா காற்றுல பறப்பார். இப்போ அனுமார் வாயு புத்திரன் அப்படின்னா வாயு புத்திரன் அனுமார்ன்றது அனுமாரன் ஆளாக வருது, அவர் காற்றில் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அதை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக என்ன பண்ணால் அதுக்கு ஒரு கேரக்டர் மாதிரி கொடுத்து அதுக்கு ஒரு பொம்மை படம் போட்டு அப்போ என்னன்னா உங்களை ஒரு ஒரு கேரக்டரைசேஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரு மினியேச்சர் பண்ணி புரிய வைக்கிறாங்கன்னா முருகன் என்பது ஒரு தத்துவம், அவர் ஆள் கிடையாது. முருகனுக்கு எதுக்கு வேலு? அவர் என்ன இங்கே வேட்டைக்கு போகிறாருன்னு அவர்? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? முருகன் எல்லாத்தையும் நினைத்ததே செய்வ செய்வதாக இருந்தால் எதற்கு வேல்? அவர் என்ன வேட்டைக்கு எதுவும் போயிருக்கார் நைட்டு? இல்லை இல்லைங்களா? அப்போ இது வந்து தத்துவம். அப்போ vallalar என்ன சொல்றாருன்னா சுப்பிரமணிய தத்துவம்னு சொல்றார். சுப்பிரமணிய தத்துவம் நம்மளுக்குள்ள சுப்பிரமணியம்ங்கிற அந்த தத்துவம் எப்போ ஓப்பன் ஆகும்னா நம்மளுடைய மாயைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? நம்ம மாயை வந்து நல்ல மாயை, சுத்த மாயை, அசுத்த மாயை இருக்குது. இந்த சுத்த மாயை மேலேயும் அசுத்த மாயை கீழே இருக்குது. அதை மயில் எனப்படக்கூடிய ஒருனுடைய வாயில மாட்டிருக்கு. அதனால தான் முருகனுடைய கோயிலுக்கு முன்னால் என்ன இருக்கும்?
மயில் இருக்கும்.
மயில் வாயில் என்ன இருக்கும்? இது வரைக்கும் பார்த்ததில்லை இல்லைங்களா? போய் பாருங்க. மயில் வாயில பாம்பு இருக்கும். பாம்புடைய இன்னொரு எண்டு வந்து மயிலுடைய காலில் அழுத்தப்பட்டிருக்கும். அப்போ மாயையை அழுத்தி, சரிங்களா, நம்மளுடைய சுத்த அறிவை மேலே ஏற்றும் போது நம்மளுக்குள்ள ஒரு காட்சி தோன்றும். அதை வந்து அமுத காட்சின்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்குள்ள ஒரு சில அனுபவங்களை ஏற்படுத்தும். அந்த அமுதம் அடையும் பொழுது நம்ம வந்து முருகனை அடையிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அவருக்கு ஒம்பது வயசுல கிடச்சி. அந்த டயத்தில் வந்து கந்த கோட்டத்துக்கு அடிக்கடி போகிறார் vallalar.
கந்தகோட்டத்தில் போய் தெய்வமணி மாலை அப்படின்னு சொல்லி பாடல்களும் முருகனை பற்றி நிறைய பாடல்களும் எழுதி தள்ளுறாரு மனுஷன். தள்ள தள்ளு தள்ளுறாரு. ஆனால் எங்கேயுமே அவர் முருகன் கோயிலை விளக்கேற்றுறதையோ முருகன் கோயிலில் போய் ப காவடி எடுக்கிறதையோ பற்றி பேசலை, எல்லாத்தையும் அறிவாக தான் பேசுறாரு. அப்போ மருவு பெண் ஆசை மறக்கவே வேண்டும், முனைவா முனை மறவா இருக்க வேண்டும், ஓகேங்களா, நிதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும்ன்ற மாதிரியும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார். இதெல்லாமே தெய்வமணி மாலையில் வருது. ஒன்பது வயசுல எழுதுறாரு. அப்புறமா வந்து மாயை எழுதுறாரு, மாயையை பற்றி எழுதுறாரு. தெய்வமணி மாலையில் மாயையை பற்றி எதுக்கு எழுதணும்? அவர் காவடியை பற்றி எழுதியிருக்கணும் இல்லைங்களா? அது எதுவுமே எழுதலை. அவர் மாயையை பற்றி எழுதுறாரு, ஆசை எழுதுறாரு, என்னுடைய பிறப்பு எழுதுறாரு, இந்த பிறப்பை அறுப்பது எழுதுறாரு, இந்த மா இந்த இதுலேயே எத்தனை நாள் உழலுவேன்னு எழுதுறாரு. இதெல்லாம் எழுதுறப்ப மொத்தம் முப்பத்தி ஓரு பாடல்கள் தெய்வமணி மாலை இருக்கு. நீங்கள் வந்து வேற ஒன்றும் கூகுளில் வந்து தெய்வமணி மாலைன்னு சொல்லி சர்ச் பண்ணீங்கன்னா vallalar எழுதுன்னு உங்களுக்கே புரியும். இப்போ பாரதியார் பாட்டு எப்படி சூப்பராக புரியுது, அதை விட சூப்பராக vallalar உடைய பாட்டு புரியும். அதுக்காக நீங்கள் வேற ஒருத்தர் எழுதின புத்தகங்கள் படிக்கவே தேவையில்லை. அப்போ அவர் அப்படி ஆரம்பித்து அவருடைய பயணங்கள் அப்படியே போகும்பொழுது ஒரு முப்பத்தோரு வயசில் இங்கேருந்து கிளம்பி வடலூர் பக்கம் போயிடுறாரு. ஏன்னா அவர் பிறந்த ஊர் அந்த பக்கம் தான். அதுக்கப்புறமா அவர் என்ன செய்கிறாருன்னா மெது மெதுவாக அந்த சமய மார்க்கங்கள்லேருந்து வெளியே வந்துடுறாரு. முருகனையும் அவர் மதிக்கலை, யாரையும் மதிக்கலை, யாரை எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் என்ன செஞ்சாருன்னா இதெல்லாம் தத்துவங்களேன்னு சொல்றாரு. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம உடம்புல ஒரு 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 ப்ராசஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒரு குழந்தை இருக்குது. நான் என்ன சொல்றேன், நீங்கள் வந்து ஒரு டாக்டர் படித்தவங்க, ஒரு குழந்தை இருக்குது. நம்ம பா சாப்பா சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புக்குள்ள எப்படி சக்தியாக மாறுதுன்னு அந்த குழந்தைக்கு எப்படி சொல்லி தருவீங்க? ஒரு குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு ரெண்டாவது குழந்தைக்கு வந்து நீங்கள் ஒரு போயம் மாதிரியோ ஒரு டான்ஸ் மாதிரியோ அந்த குழந்தைக்கு புரிய வைக்கணும். இந்த சாப்பாடு எப்படி வயிற்றுக்குள்ளே போகுது, அது எப்படி சக்தியாக மாறுதுன்னு. அப்போ என்ன செய்யறோம்னா சாப்பாடை ஒரு பொம்மை மாதிரி வரைஞ்சு அது கைகாலெல்லாம் வரைகிறோம், அது அப்படியே வலிக்கிக்கிட்டு சர்ருன்னு உள்ளே போகுது.
வரைஞ்சு காமிக்கிறோம்,
அப்படின்றப்ப அந்த இடத்துல ஒரு இந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் வர பைப் மாதிரி போடுறோம், அது போய் அது போய் டொப்புன்னு ஒரு தண்ணிக்குள்ளே விழுகுது. தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே அங்கேருந்து ஒருத்தர் வேகமாக ஒருத்தர் கப்பலில் வராரு, வந்து அதை அடிக்கிறாரு, அதை சக்தியாக இப்படி சொன்னா தானே புரியும். இது மாதிரி தான் கடவுள்களுக்கு பொம்மை உருவங்களை கொடுத்து நம்மளுக்கு முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, இவங்கெல்லாம் சாமி இப்படி ஒரு தத்துவங்கள் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்களே தவிர நம்ம என்ன செஞ்சுட்டோம்னா கடைசி வரைக்கும் அந்த எல்கேஜி மைண்ட் செட்லேயே அவங்களுக்கு ஆள் இருக்கும், கை இருக்கும், கால் இருக்கும்.
இவங்க தான் சாமின்னு சொல்லி காமிச்சாங்க. ம்
இறைவனுக்கு எதுக்கு காலுன்னு vallalar கேட்கிறார். சைவம் மற்றும் வைணவங்களில் நான் வைத்திருந்த லட்சியத்தை யாரிடம் கேட்டாலும் சொல்லுவார்கள், யாரிடமும் கேட்க வேண்டாம். எனது இத்தனை ஆண்டுகளாக எழுந்த ஐந்து திருமுறைகளை எடுத்து வந்து இதுவரை வந்த பன்னிரண்டு திருமுறைகளும் நான்கு வேதங்களையும் முன்னால் வைத்தால் எனது மறைகள் மேலே நிற்கும். அந்த அளவுக்கு நான் சைவத்திலும் வைணவத்திலும் லட்சியம் வைத்திருந்தேன். ஆனால் அந்த லட்சியங்கள் இப்போது எப்படி போய்விட்டது என்று பார்த்தீர்களா? எல்லாத்தையும் விட்டுவிட்டேன். விட்டு விட்டதாலே இந்த இறைவனை நான் பெற்றுக்கொண்டேன். எனவே நீங்களும் அதில் லட்சியம் வைக்காதீர்கள். அதில் எதுவுமே உண்மை அல்ல. எல்லாவற்றையும் குழுவுக்குறியாகவும் மண்ணை போட்டு மூடி மறைத்திருக்கிறார்கள். இறைவனுக்கு கைகால் எதற்கு, ரூபங்கள் எதற்கு, வாகனங்கள் எதற்கு என்று ஆச்சாரியாரிடம் கேட்டால் அவர்கள் முன்று முன்னுக்கு பின் முழிக்கிறார்கள் எழுதுறார் vallalar. எழுதுனது நான் எழுதுனீங்க, நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி vallalar உடைய உரைநடை வசனம் பதில் பேரு உபதேசம்னு சர்ச் பண்ணுங்க. அவர் இப்படித்தான் உபதேசமே கொடுக்குறாரு மக்களுக்கு. அப்ப கடவுளுக்கு எதுக்கு வாகனம்னு கேட்கிறாரு. எதுக்கு வாகனம் இல்லைங்களா? கடவுள் என்ன அங்கிருந்து டிராவல் பண்ணாம போறாரு?
பிரபஞ்சமே அவர் தான்றப்ப அவர் எங்கே போய் டிராவல் பண்ண போறாரு? அப்போ அது ஒரு தத்துவ குறியீடுகள்னு சொல்றாரு. அந்த தத்துவத்தை தான் புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த தத்துவங்களை கும்பிட்றதுனால என்ன ஆக போகுது? இப்போ நந்தினா என்னது அப்படின்னா நமக்கு தெரியல. அப்போ நந்தியை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்?
அதுல போய் நம்ம
காதில் ஆகாதானே டிரான்ஸ்மிட்டரா நம்ம இங்கேருந்தே சொல்லிடலாம் நேரா. அப்போ என்னன்னா நம்மளுடைய மைண்ட் செட்டில் இங்கே ஏதோ ஒரு ப்ராசஸ் இப்படி தான் போகணுன்ற மாதிரி எவனோ சொல்லி கொடுத்துருக்கான். ஒரு கோயிலில் பார்த்தோம்னா பின்னால் நின்னு கை தட்டிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? கூப்பிட்டு கேட்டோம்னா கை தட்டினா தான் சாமி காது கேட்குமா? கடவுளை இவங்க இவங்களுடைய மாதிரியே. அப்போ என்னை என்னை போன்ற சாயலிலே கவல் கடவுளை என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் தனது சாயலிலே மனிதனை படைத்தார்னு புரியுறதுக்காக சொல்றாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மனிதனை போலவே கடவுள் கட மனிதன் வந்து என்ன செஞ்சிருக்கான், தனது சாயலே கடவுளை படைச்சு வச்சிருக்கான். பிரச்சனை தான். அப்போ முருக தத்துவம் அப்படிங்கிறது அது ஒரு அனுபவம்னு சொல்றாங்க, யோக அனுபவம். இப்போ யோக அனுபவத்திலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்குங்க. மொத்தம் நிறைய நிலைகள் இருக்கு. இந்த நிறைய பேர் இந்த குண்டலினி அதெல்லாம் சொல்றாங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு vallalar சொல்றாரு. கழுத்துக்கு மேலே தான் நம்மளுக்கு அனுபவ ஸ்தானம் சொல்றாரு. கழுத்துக்கு கீழே இருக்கிறது எல்லாமே மெஷின்னு சொல்றாரு. என்ன மெஷின்னா அந்த ஆன்மா இயங்கணும் இல்லைங்களா, அதுக்காக சாப்பாடு போட்டு ஃபேக்ட்ரி உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, இதுக்கு சக்தியில கொடுத்துட்டே இருக்குதுன்ற மாதிரி இதுக்கு கீழே குண்டலினி அந்த மாதிரி எந்த ஒரு ஆறு சக்கரங்கள்லாம் எதுக்கும் யூஸ் இல்லைங்கிறார். மேலே இருக்கக்கூடிய நவ சக்கரங்கள் தான் யூஸு, அந்த இது யூஸ்ன்னு சொல்கிறார். அப்போ முருகனை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு? ஆனால் முருகன் அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, அது வெறும் தத்துவம். அந்த தத்துவத்தை நீங்கள் உங்கள் அனுபவங்களால் உணர முடியும். உங்களுக்கு காலம் இல்லை. எனவே அந்த சூடை உற்பத்தி செய்வதற்கு அது ஒரு அக்னின்னு சொல்கிறாருங்க. இப்போ நம்மளுக்குள்ள ஒரு ஃபீல், அந்த ஃபீல் வந்து அக்னியாக இருக்கான், ஒரு ஃபீல், ஒரு ஹீட்டாக இருக்கான். அந்த அறிவுங்கிறது ஹீட்டாக, எங்கள் மூளைக்கு நடுவில் ஏற்படக்கூடிய ஹீட்டு. அந்த உஷ்ணத்தை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியாது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த உஷ்ணத்தை அன்பினால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே நீங்கள் காலத்தை வீணடிக்காமல், கண்டது கிடையதில் சுத்தாமல் அன்பே உருவாய் மாறிக்குங்க. நாலு பேருக்கு நல்லது செய்ய ஆரம்பிங்க. எதையுமே நீங்கள் வணங்க தேவையில்லை. நான் சரியாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஆன்மீகம் அப்படின்னோடனே கோயிலுக்கு போகிறது, vallalar எந்த கோயிலுக்கும் போக சொல்ல எந்த இடத்துலையுமே எழுதலைங்க. திருவள்ளுவரும் எங்கேயுமே எழுதலை, திருமந்திரத்தில் எழுதலை, வாசகத்தில் எழுதலை, எதுலேயுமே எழுதலை. இது யார் எழுதியிருக்காங்கன்னா, ஏதாச்சும் இந்த மாத இதழில் எழுதக்கூடிய ஆளுங்க தான் கோயிலுக்கு போக சொல்லி ஆன்மீகம்னு எழுதிக்கிறாங்க. கோயிலுக்கு போக சொல்லி எந்த சித்தர்களும் எழுதலை. கோயில் என்ன இருக்குன்னா, இவங்க புத்தகம் எழுதியிருக்காங்க இல்லைங்களா, இவங்க புத்தகத்தில் சில குறியீடுகள் எழுதியிருக்காங்க இல்லைங்களா. இதை ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னொரு துறையில் இப்போ இவங்க வந்து எழுத்துத்துறை யாருங்க, நம்ம இப்போ இவங்க எழுதுனதெல்லாம் மறைகளாக எழுதுனதெல்லாம் எழுத்துத்துறை. அந்த எழுத்துத்துறை வளரும் பொழுது அவங்க வச்சிருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்டை ஒரு சாரார் வடிவத்துறைக்கும் கொடுத்தாங்க. அதை என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க எழுதுறத ஃபுல்லாக அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு படம் மாதிரி ஒரு ஒரு உருவங்களாக வரைஞ்சாங்க. அது வந்து உருவங்களை விளக்குவதற்காக வரைஞ்சாங்க தவிர அது உருவத்தை கும்பிட்றதுக்கு அவங்க வணங்கல. அப்போ ஆறு ஆறு வீடுகள் என்பன நான் என்ன சொல்றேன்னா, இதை வந்து நான் நான் சொல்றதை விட நீங்கள் படிக்கிறது சரியாக இருக்கும். நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு, இல்லைன்னா நீங்கள் வந்து vallalarுடைய எங்கே வேணாலும் போயிட்டு உரைநடை வசனப்பதில் சுப்பிரமணியம்ன்ற தலைப்பில் இருக்கும்.
அதில் எடுத்து வச்சுட்டு ஆறு வீடு என்பது என்ன, ஆறு வீடு நமது உடம்புல என்ன இருக்குது, ராஜசம் தாமசம் இந்த மாதிரி குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த குணத்தினுடைய ஏற்ற இறக்கங்களால் எந்தெந்த வீடுகள் நம்மளுக்கு உற்பத்தி ஆகிருக்கு, அந்தந்த வீடுகளுக்கு நம்ம அனுபவங்கள் செல்லும் பொழுது நம்ம என்னத்தை அடையிறோம், இந்த அனுபவங்கள் நம்மளை எங்கே தூக்கிட்டு போய் நிறுத்த போகுது, இந்த அனுபவங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன தத்துவம் நம்மளுக்குள்ள இயங்க போகுதுன்றதுக்கான முழு விளக்கத்தையும் அழகாக சி சிம்பிளாக எழுதியிருப்பார். இதை யாருமே படித்து சொல்லவும் தயாராக இல்லை. ஏன்னா இது வந்து என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம பேசணுன்னே என்னை வந்து ஒரு ஒரு வேற ஒரு ம கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படிலாம் பார்க்க தேவையில்லை. நம்ம ஒரு விஷயத்தை, ஏன்னா இந்த இந்த நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்கள், நான் வந்து தனித்தனி மதங்கள் சொல்லிங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் எதற்கு சிறப்பு வாய்ந்ததுன்னா அது வந்து ஓப்பன் டாக் பேச சொல்லுது. பேசாமல் எப்படிங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அப்போ vallalar என்ன சொல்றாரு, நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இந்த இடத்துல ஏன் முடி முளைக்கலன்னு பார்க்க சொல்றாரு. இந்த இடத்துல முடி முளைச்சிருக்கு, ஏன் புருவத்தில் முடி முளைச்சிருக்கு? புருவம் இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? ஏன் புருவத்தில் மட்டும் முடி முளைக்கணுமா என்ன? ஏன் அப்படி முளைக்குது? ஆண்களுக்கு இந்த இடத்துல மட்டும் ஏன் முடி முளைக்குது, பெண்களுக்கு ஏன் முடிக்கல? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா? இந்த காரணத்தையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியல. இத்தனை வருஷமா இத்தனை நூற்றாண்டுல வாழ்ந்துருக்கு, அதை கண்டுபிடிக்கிறான்னு சொல்றேன். அப்போ இதெல்லாம் உன்னுடைய உடம்புக்குள்ளதான் இறை ஆற்றல்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை நீ ரிசர்ச் பண்ணு. உன்னுடைய உடம்புக்குள்ளதான் ஆறு த படை வீடுகள் இருக்கு. அறுபத்தி மூணு நாயன்மார்களும் பதினெட்டு சித்தர்களும் உன் உடம்புக்குள்ளதான் இருக்கிறாங்க. எல்லாமே தத்துவங்களாக இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ சாதாரணமாக ஒரு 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 மிஷினை கொடுத்தா பேசுமா, சிந்திக்குமா? அப்போ நம்ம எவ்வளோ பெரிய பெரிய மிஷின், இந்த மிஷின் இயங்குறது தான் கடவுளுடைய தன்மை, இந்த இயற்கை தான் கடவுளுடைய தன்மைன்றப்ப இந்த இயற்கையை நீ அன அனலைஸ் பண்ண. அப்போ பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்றாரு. இதில் வந்து முருகன் அப்படிங்கிறத அவர் என்ன செய்யறாருன்னா, ஆரம்ப காலத்தில் முருக தத்துவத்தை தான் அவர் வழிபடுறாரே தவிர முருகனை நீங்கள் நம்ம நினைக்கிற முருகனை அவர் வழிபடவே இல்லை. நம் நம்ம நினைக்கிற முருகனை அவர் என்ன சொல்றாருன்னா அப்படி யாரும் இல்லைன்னு சொல்றாரு. இதை அவர் சொல்றதுக்கு அவருக்கு ஐம்பத்தி ஓரு வயசு, ஐம்பத்தி ஐம்பத்தி ஒரு வயசுக்கு பக்கமாக போயிருச்சு. அப்போ தான் அவர் வெளிப்படுத்துறாரு. பெரு உபதேசத்துல தான் தெளிவாக சொல்றாரு, இதை யாரும் நம்பாதீங்க, இது எல்லாமே பொய், உங்களுக்கு உண்மை தெரிய விடாமல் செய்கிறாங்க. ஒன்று ரெண்டு விஷயம் இருக்கு, உண்மை தெரிய விடாமல் செய்வதற்கு அவர்களுக்கு விவரம் தெரியலங்கிறார். அவர் வந்து அடுத்தவங்களை குறை சொல்லலை. இப்போ இப்போ நான் என்கிட்ட வந்து கேட்குறீங்க நீங்கள், எனக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியல, நீ அவர்கிட்ட போய் கேட்காதேன்னு சொல்றாரு. ஓகேங்களா? அந்த அவன்கிட்ட கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டான், அவன் எதையாச்சும் உருட்டிக்கிட்டு இருப்பான், ஒன்று கிடக்கும் ஒன்று சொல்லி உங்களை குழப்பி விடுவான். நீ வந்து டேரெக்டாக புக்கை படிங்கிற. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், vallalar பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என்ன செய்யணும்னா vallalar புத்தகத்தை நீங்களே படிக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா vallalar புத்தகம் நம்மளுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு vallalar பற்றி அவனா எழுதி வச்சிருப்பான் இல்லைங்களா? அருட்பெருஞ்சோதி vallalar எப்படி ஆனார், எப்படி ஜோதி ஆனார்னு ஒருத்தர் எழுதி வச்சிருப்பான். அது எப்படி சாத்தியம், அவனால் எழுத முடியுமா? அதுக்கு எவனாச்சும் விளக்கம் கொடுக்க முடியுமா? நம்மளுக்கு வெறி தெரியும், அது என்ன ஆனார்னு தெரியாது. vallalar கூறிய சாகா கல்வி என்பது என்னன்னு ஒருத்தர் புக்கு போட்டிருக்காரு. சரிங்களா? சாகா கல்வி என்னன்னு உனக்கு எப்படா தெரியும் இல்லைங்களா? அப்போ இது மாதிரி முட்டாள்தனமான புத்தகங்களை நம்ம வாங்கி படிக்காம நேரடியாக vallalar தானே சொன்னார், vallalar புத்தகமே புரியும். இப்போ நான் சொன்ன சுப்பிரமணியம்ன்றதை நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் மெனக்கிட்டு கூகுளில் அப்படியே போயிட்டு சுப்பிரமணியம் இல்லைன்னா திருவருட்பான்னு போட்டு அதில் போய் அதிலே பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா முருகனை பற்றி vallalar என்ன எழுதிக்கிறாரு, அவர் கையில் இருக்க வேல் என்ன, தண்டம் என்ன, முருகனுடைய க சிரிப்பு என்ன, முருகனுடைய ஆறுபடை வீடுகள் என்ன, இதெல்லாம் என்னன்றது ஒரு பெரிய ஒரு பெரிய பாராகிராஃப் இருக்கும். அதை படித்தாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் புரிஞ்சிடும்.
சார், முருக தத்துவம் அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு ஆறுபடை வீடுகளும் உங்களுக்குள்ளதான் இருக்கு. பதினெண் சித்தர்கள், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்னு எல்லாமே உங்க உடம்புக்குள்ளதான் இருக்காங்க. சுப்பிரமணியர் அப்படின்றது வந்து சாமி அப்படிங்கிறத கடந்து அது ஒரு தத்துவம். அந்த தத்துவத்தை நீங்க உள்வாங்கும் பொழுது உங்களுக்குள்ளேயே முருகர் இருக்காருங்கிறத நீங்க உணர முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற நேயர்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி அது என்ன விஷயம் அப்படிங்கிறத அவங்களும் படிச்சு ஒரு தெளிவு பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Impress film production presents S M Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.